அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம், சுங்குவார் சத்திரம் அடுத்த கீழ்பொடாவூர். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், மாங்கால் குட்ரோடு அடுத்த மாங்கால். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மாவட்டம்பாடி. முத்தாலம்மன் நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த காரணை. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த ஆத்தூர் அண்ணா நகர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கிழுவாநத்தம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நாளைக்கு புரட்டாசி மாதம் இரண்டாம் வாரம் சனிக்கிழமை. எல்லா மன்றங்களுக்கும் ஓரளவுக்கு நாடகம் இருக்குது. நாளைக்கு பதிவு சீக்கிரமாக போட்டுடலாம் கலை ரசிகர்களுக்காக. ஏன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் அதிகமாக 5 சனிக்கிழமையில மட்டும்தான் நாடகம் இருக்கும். 1-2 நாடகங்கள் இருக்குது. இருந்தாலும் என்னுடைய கலை ரசிகர்களாக எங்களுடைய சகோதரர்களுக்காக தினம்தோறும் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.